வணக்கம். Nagendra Bharathi, தி. ஜானகிராமன் அவர்களுடைய போர்ஷன் காலி கதை. ரொம்ப ஒரு அருமையான கதை. அது ஒரு முக்கால்வாசி வரைக்கும் அது வந்து வேறு மாதிரி ஒரு நினைப்பை நம்ம மனசுக்குள்ளே கிளப்பிட்டு பிறகு கடைசியில் வந்து முடிவில் வந்து ஒரு மாற்றத்தை கொடுத்துறாரு, ஒரு ட்விஸ்ட். இது வந்து எனக்கு ஒரு திருக்குறளை தான் ஞாபகப்படுத்துச்சு. எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரித்தறிவதே மெய் அப்படிங்கிற அந்த பழமொழி. இதுகளெல்லாம் நினைவுக்கு வர்ற மாதிரி அந்த கதை முடியுது. பட் ஆரம்பத்திலேருந்து அவர் கொண்டு போயிருக்கிற பாணி வந்து எல்லாருக்குமே அந்த அவர் இன்னொருத்தர் மேலே ஒரு தவறான ஒரு அபிப்பிராயத்தை ஏற்படுத்துகிற மாதிரி தான் போகுது. அவரே அந்த அந்த கணவனே வந்து அவர் மனைவி சொல்கிறத கேட்டுட்டு ஒரு பள்ளியை காமிச்சு அந்த பள்ளி மாதிரி தான் அவருன்னு சொல்கிறப்பவே அவரும் அதை நம்பிட்டாருங்கிற மாதிரி தான் தெரியுது. ஸோ இதில் வந்து ரெண்டு விதமாக இதை பார்க்கலாம். ஒன்று, அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து ஒரு சின்ன தவறு செஞ்சால் கூட அது வந்து எவ்வளோ பெரிய தவறாக அது வந்து மற்றவங்க மனசுக்கு படும். அது தவறு சிறுசோ பெருசோ ஏதோ ஒரு தவறு செஞ்சால் கூட அது வந்து எப்படி அவரை பற்றிய அபிப்பிராயத்தையே வந்து கம்ப்ளீட்டாக மாற்றிடுது. ஒரு குடம் பாலுக்கு ஒரு துளி விஷமே போதும் இல்லையா? அந்த மாதிரி மாற்றிருங்கிறதுக்கும் ஒரு உதாரணமாக இருக்குது. ஆரம்பம் வரைக்கும் இந்த முக்கால்வாசி கதையை கேட்டுக்கிட்டே இருக்கிறப்போ. ஏன்னா இது மாதிரி எவ்வளோ பேர் இருக்கலாம் வாழ்க்கையில். ஸோ அவங்களுக்கெல்லாம் இதை படிக்கிறப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு நினைப்பையும் தூண்டுற மாதிரி இருக்குது. அந்த முக்கால்வாசியுமே அதுக்கு மேலே போய் அந்த உண்மை தெரிய வர்றப்போ நமக்கு வந்து அந்த திருக்குறள் எதையுமே நம்ம வந்து தீர விசாரித்தறியணும் அப்படிங்கிற அந்த ஒரு ஐடியாவும் கிடைக்கிது. ஸோ இப்படி ரெண்டு விதமான மற்றவங்களை பற்றி நம்ம நினைக்கக்கூடிய விதம் எப்படி இருக்கும், அதை தீர விசாரிக்கணுங்கிற ஒரு ஐடியாவும், அதே நேரத்தில் இன்னொரு பக்கமாக மற்றவங்க நினைக்கிற மாதிரி நம்ம எப்படி நடந்துக்கணும், அதில் வந்து ஒரு சின்ன தவறு நடந்தால் கூட அது சிறுசோ பெருசோ அதை வந்து எப்படி மிகைப்படுத்தி படும், அதை எப்படி எல்லாரும் புரிஞ்சுக்கிடுவாங்க, அது ரைட்டோ தவறோ அவங்க அவங்களுடைய விருப்பப்படி அவங்க புரிஞ்சுக்கிடுவாங்க இல்லையா? ஸோ அது வந்து எப்படி இவங்களை பற்றி அபிப்பிராயத்தை மாற்றும் அப்படிங்கிற விஷயமும் இந்த ரெண்டு விதமான கருத்துக்களுமே இந்த கதையில் தொடர்புபடுத்தி நம்ம பார்க்க முடியுது. அந்த விதத்தில் ஒரு அருமையான ஒரு கதை பாணி.
ஒரு சஸ்பென்ஸு, ஒரு கிளைமேக்ஸு, அப்புறம் ஒரு ஆன்டி கிளைமேக்ஸ் அப்படிங்கிற மாதிரி. இதுக்கு அந்த சொல்லியிருக்கிற அந்த இசை சம்மந்தப்பட்ட ஒரு காரணங்கள் வர்றதை கேட்குறப்பவும் கொஞ்சம் சின்ன நகைச்சுவை உணர்வும் கொண்டு வர்ற மாதிரி எழுதியிருக்காரு. அவர் போய் பார்க்கில் அந்த நண்பர்கள் பேசிக்கிட்டு இருக்கப்போ இவராலே கொஞ்ச நேரம் கழித்து அதை நினச்சி சிரிக்கும்படியாக தான் ஆயிடுது. பட் ஒரு சீரியஸான விஷயம் வந்து எப்படி ரெண்டு கோணங்களில் பார்க்கப்படுது அப்படிங்கிறது வந்து இந்த கதையை படிக்கிறப்போ தெரிய வருது. இசைங்கிறதே எல்லாமே நல்ல இசை தான். அது சினிமா இசையாக இருந்தாலும் சரி, கர்நாடக இசையாக இருந்தாலும் சரி. பட் ஒரு ஒருத்தருக்கும் அவங்கவுங்க இசையை பற்றி எப்படி ஒரு அபிப்பிராயம் இருக்குது, அதை மற்ற இசையை பற்றி அவங்க எப்படி நினைக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் கூட ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலில் இருக்கிறதையும் அவர் காமிக்கிறாரு. அதே நேரத்தில் அவங்கவுங்க இசையை அவங்கவுங்களுக்கு வச்சுக்கணும், அவ்வளவுதானே ஒழிய மற்றவங்களை தொந்தரவு பண்ணுற லெவலுக்கு போயிடக்கூடாதுங்கிற ஒரு கருத்தும் அதில் வருது. இந்த மாதிரி ஏகப்பட்ட கருத்துக்கள். அதாவது ஒரு சின்ன கதை தான். ஒருத்தனை பற்றி சந்தேகப்பட்டு ஒரு அம்மா அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட சொல்கிற கதை. அந்த சந்தேகத்தினால பாதிக்கப்பட்ட இன்னொரு குடும்பம் வந்து காலி பண்ணிட்டு போகுது. திருப்பி அதை பற்றி அது எதனால் அப்படி நடந்துச்சுன்னு தெரிய வர்றப்போ அவர் சொல்கிற விஷயங்களும் வந்து ஒரு மாதிரி அவங்களுடைய ஆங்கிளில் பார்க்குறப்போ அது பொருத்தமாக தான் தெரியும். நான் ஏன் இப்படி சுற்றி வளைச்சி எல்லாத்தையும் பேசுகிறேன்னு சொன்னால், நீங்கள் இந்த கதையை ஒன்று படிக்கணும், இல்லை இதில் கேட்கணும். அதனால தான் நான் இந்த மாதிரி அதனுடைய முழுமையான கருத்துக்களை வந்து நான் வெளிப்படையாக சொல்லலை. ஸோ அந்த மாதிரி நல்ல ஒரு வித்தியாசமான ஒரு பாணியில் எழுதியிருக்காரு. நீங்கள் சொன்ன முறையும் ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. நல்ல ஒரு அந்த பாஷை வந்து உங்களுக்கு ரொம்ப பரிச்சயமான பாஷை. அதில் அந்த படபடன்னு பேசுகிறப்போ அந்த அம்மாவினுடைய கோபம், அவங்களுடைய எரிச்சல், அவங்களுடைய அந்த எல்லாமே வந்து ரொம்ப பிரமாதமாக அந்த வேகத்தில் அருமையாக படபடன்னு வருது. அது ரொம்ப ரசிக்கும்படியாக இருந்துச்சு. அதே மாதிரி இவரும் ஒரு அமைதியாக பேசுறது, இதை விட அவர் பண்ணுற அந்த ஐடியா அதை பற்றி அவர் பெருமையாக சொல்லிக்கிறது, இப்படி மூணு விதமான குணச்சித்திரங்கள் ரொம்ப அருமையாக அந்த கதையில் வெளிப்பட்டிருக்குமா. அருமையாக சொன்னீங்க. ரொம்ப நன்றி. வணக்கம்.